நண்பர்களே வணக்கம். இது பார்த்திங்கன்னா சுக்காங்காயன்னும் மிதுக்கங்காயன்னு சொல்லுவாங்க. இது வந்து வத்தல் பண்ணுவாங்க. இந்த காய்களை வந்து உப்பில் ஊற போட்டு மிதுக்கங்காய் வத்தல்னு சந்தைகளில் பார்க்கலாம். அது முன்பெல்லாம் கிடைச்சது, இப்போ கிடைக்குமா என்னன்னு தெரில. பாருங்கள், ஏகப்பட்ட காய் இருக்குது. சுக்காங்காய் இது பழமாக இருக்குது. சுக்காங்காயன்னும் மிதுக்கங்காயின்னு சொல்லுவார்கள். அரிய மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு தாவரம் தான் இது. இந்த வயலில் அதிகமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இதுதான் கொடி, சுக்காங்காய் மிதுக்கங்காய் கொடி. இது களைச்செடிகளாகவே நம்ம கருதுகிறோம். ஏன்னா முன்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு மாடு மேய்ப்பவர்கள் இது பசியார வந்து இந்த பழங்களை சாப்பிடுவாங்க. சிறு பிள்ளைகளும் நொறுக்கு தீனியாக சாப்பிடுவாங்க. இப்போ நொறுக்கு தீனிங்கிற பேரில் நம்ம ரசாயனங்கள் கலக்கப்பட்ட உணவுகளை நம்ம தின்னுட்ருக்கோம். பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள். சுக்காங்காய், மிதுக்கங்காய். சோள வயல் தான் இது. இந்த சோள வயலில் காய்கள் அதிகமாக இருக்குது. இன்னும் காய் பெருசாக வரும். காய்க்குன்னு காய் பெருசாக வரும். அதுக்குள்ளே இது சோளம் அறுவடை பண்ணுறதுனால வேர்கள் அடிபட்டு விட்டுதுன்னு நினைக்கிறேன். சுக்காங்காய், மிதுக்கங்காய் நல்லாக பசி எடுக்க இந்த சுக்காங்காயின் வற்றல்களை வந்து நம்ம முன்னோர்கள் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள் பிஞ்சு. பழத்தை பாருங்கள், சுக்காங்காய் பழம் அது. அற்புதமான சுவையில் உள்ளதாக உள்ளது இந்த சுக்காங்காய் பழமானது. கொஞ்சம் விதைகள் உள்ளது உள்ள.
காய்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. சுக்காங்காய், மிதுக்கங்காய் பாருங்கள், கொத்து கொத்தாக காய். காய்கள் பாருங்கள். சின்ன சின்ன மஞ்சள் நிற பூக்கள் இங்கே பாருங்கள், மஞ்சள் நிற பூக்கள். சோளக்காடுனால வெளுத்த மாதிரி இருக்குது. இதே கடலைக்காடு செடி அற்புதமாக இருக்கும். நன்றி நண்பர்களே.